Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். தமிழ் வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்கிறத பார்த்ததுமே ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு சேது கிட்ட போயிட்டு நம்ம தமிழுக்காக பேசிட்டு இருக்காங்க. சேதுவோட அண்டி, என்ன தமிழுக்காக நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, எப்போ பாரு குடி குடின்னு சொல்லிட்டு நீங்கள் குடிச்சிட்டு இருக்கீங்க, ஆனால் தமிழோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து நீங்கள் நினச்சி பார்த்தீங்களா, ஏங்க இப்படியெல்லாம் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே நம்ம சேது வந்து அவ பண்ண நம்பிக்கை துரோகம் மட்டும் பரவாயில்லையா, நீங்கள் அதை ஏன் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இங்க பாரு சேது, அவ வந்து உன் மேல உயிரே வச்சிருக்கா, அதுக்கு முன்னாடி உன் மேல அவளுக்கு கொஞ்சம் கூட விருப்பமே கிடையாது. விருப்பம் இல்லாத பொண்ணை வந்து கல்யாணம் பண்ண சொல்லி கேட்டது நம்மளுடைய தப்பு, நம்ம பக்கமும் தப்பை வச்சுக்கிட்டு ஒட்டுமொத்த பழியையும் தூக்கி நம்ம தமிழ் மேல போட்டுறக்கூடாது. நீ முதல்ல யோசிச்சு பாரு, எப்பவுமே பயங்கரமா கோவப்படுற, ஏன்னா தமிழ் போயிட்டு இப்படி ஒரு தப்பா பண்ணிட்டாலன்னு சொல்லிட்டு நீ நினைக்கிறியே, தமிழோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து நீ கொஞ்சம் நினைச்சு பார்க்கணும் இல்லப்பா, அப்படி நினைச்சு பார்த்தா மட்டும் தானே அது புரிய வரும். நீ தமிழ் கிட்ட போயிட்டு எதுக்காக ஃபோன் பண்ண, என்ன ரீசன் நடந்தது எல்லாமே நீ கேட்டால் மட்டும் தானே அதுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடைக்கும். தயவு செஞ்சு எனக்காக இந்த குடும்பத்தோட நல்லதுக்காக போயிட்டு கேளுன்னு சொல்லி சேதுவோட அண்ணி சொல்றாங்க. சேது அதை கேட்டுட்டு தமிழ் கிட்ட போயிட்டு கேள்வி கேட்பாங்களா, அதுக்கு தமிழ் என்ன பதில் சொல்ல போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.